ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம கேரளா ஸ்பெஷல் களத்தப்பம் தான் செய்ய போகிறோம். ஸோ இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இதை ஸ்வீட் போட்டு செய்கிறதுனால ரொம்ப இனிப்பாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்க வேணாம். ஏன்னா இது அவ்வளோ வந்து மைல்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இது போல் ஒரு டைம் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. இந்த பச்சரிசி நார்மலாக நம்ம வீட்டில் வந்து ரேஷனில் வாங்கிட்டு வந்திருப்போம் பாருங்கள், அந்த பச்சரிசி தான் இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். நீங்கள் மாவு பச்சரிசி கூட எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு 2 டைம் வந்து நல்லா சுத்தமாக கழுவிடுங்க. கழுவிட்டு ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்சுருக்க பச்சரிசியை வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா சுத்தமாக கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம வந்து வீட்டில் வடித்த சாதம் சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பால் பச்சரிசி எடுக்கிறோமோ அதே கப்பாலே எல்லா பொருட்களையும் அளந்துக்கோங்க. சாதம் சேர்த்துட்டு இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் வந்து அதிகமாக்கிறதுக்காக தான் நம்ம வந்து உப்பு சேர்க்குறோம். சேர்த்துட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. முதல்ல தண்ணி கொஞ்சமாக விட்டு அரைங்க, இல்லைன்னா ரொம்ப தண்ணியாட்டாயிரும் மாவு. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு வந்து திக்காக இருக்கணும். உங்களுக்கு பார்க்கும்பொழுதே தெரியும் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அரைச்சிருச்சுல்ல. இப்போ இதை நம்ம வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
வேறு கப்புக்கு மாற்றிட்டு இது கூடவே நம்ம வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா சேர்த்துக்கலாம். நம்ம நார்மலாக வீட்டில் மாவுலாம் அரைச்சோம்னா சேர்ப்போம் பாருங்கள், அந்த சமையல் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சமையல் சோடா சேர்த்தா ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கைவிடாமல் கலந்து வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு நான் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவல் வந்து ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் சேர்த்துருக்கேன். மாவை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஓரமாக வச்சுடுங்க. அடுத்து ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு லேசாக பாத்திரம் ஹீட் ஆனதும் நம்ம எந்த கப்பால் பச்சரிசி எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு விஸ்க் வச்சு நல்லா வெல்லத்தை வந்து கரைச்சி விட்டுக்கோங்க. ஸ்டவ் வந்து ஒரு 2 நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சதும் பாருங்கள், இது போல் வெல்லம் வந்து நல்லா பொங்கி வரும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு டைம் மறுபடியும் பொங்கி வரும்பொழுது நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ பாகு வந்து தயாராக இருக்குது. இது சூடாக இருக்கும் பொழுதே நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மாவு கூட சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி எடுத்திருக்க வெல்லம் பார்த்திங்கன்னா மண் தூசி எதுவுமே இல்லாத சுத்தமான வெல்லம் தான் எடுத்திருக்கேன். அதனால் நான் வந்து டைரெக்டாக சேர்த்துருக்கேன். ஸோ நீங்கள் எடுத்திருக்க வெல்லத்தில் மண் தூசி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் சூடாக இருக்கும் பொழுதே மாவில் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து வெள்ளைப்பாகு சேர்த்த உடனே கலந்து விடணும், இல்லைன்னா வந்து அங்கங்கே கட்டி பிடிச்சிரும். ஸோ உடனே கைவிடாமல் நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நான் இப்போ கரைச்சி விடும் பொழுது உங்களுக்கு மேலே வந்து அங்கங்கே கட்டிகளாக தெரியும். ஆனால் அது வந்து கட்டிகள் கிடையாது, நம்ம சேர்த்துருக்க
தேங்காய் பூ தான் அப்படி வந்து மிதக்குது. ஸோ அது வந்து கட்டிகள்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. நான் கூட உங்களுக்கு ஒன்று எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இது போல் ஒன்று எடுத்துட்டு உங்களுக்கு நான் வந்து காமிச்சிருக்கேன் பாருங்கள். பாருங்கள், இது வந்து மாவு கிடையாது, தேங்காய் பூ தான் வந்து அந்த மாதிரி மிதக்குது. ஸோ அது வேணாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறனால நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ நமக்கு வந்து இந்த பெட்டர் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து தனியாக வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணும். ஸோ இதுக்கு மேலே தண்ணியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து வந்து இது ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சு லேசாக ஹீட் ஆனதும் ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் கூட 2 டீஸ்பூன் விட்டுக்கலாம். நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ரெசிபியை வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெயில் செய்யும் பொழுது தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி வந்து நம்ம தேங்காய் எண்ணெயில் செய்யும் பொழுது தான் அதோட டேஸ்ட்டு, ஃப்ளேவர் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் பிடிக்காதுங்கிறவங்க வேணால் நெய் யூஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் இதில் வந்து ஒரு 2 சில் தேங்காய் வந்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அதாவது நம்ம கையில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தேங்காய் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகணும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தேங்காய் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகணும். இப்போ இது நல்லா வறுபட்டுடுச்சு. இதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம்.
பாருங்கள், தேங்காய் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அது ஓரமாக இருக்கட்டும். அதே கடாயில் எண்ணெய் இருக்கும் பாருங்கள், அந்த எண்ணெயிலேயே நீங்கள் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு 3 கரண்டி அளவுக்கு, குழி கரண்டியில் 3 கரண்டி அளவுக்கு நீங்கள் வந்து மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஆப்பச்சட்டியில் செய்கிறீங்க அப்படின்னா 2 கரண்டி அளவுக்கு நம்ம விட்டாலே சரியாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படிங்கிறனால நான் வந்து ஒரு கடாயில் வந்து செய்கிறேன்.
ஸோ அது மாவு சேர்த்திட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க தேங்காயை வந்து மேலே வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்கன்னா மேலெல்லாம் நிறைய பபிள்ஸ் பபிள்ஸாக வந்துடும். அப்போ வந்து மூடி போட்டு நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் குக் பண்ணிங்கன்னா நல்லா வந்து வெந்து வந்துடும். உங்களுக்கு பார்க்கும்பொழுதே தெரியும் பாருங்கள், நம்ம மாவு வந்து சேர்த்துருந்தோம், அது வந்து நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து இது போல் ஒரு கரண்டி வச்சு நீங்கள் வந்து பின்னாடி திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி விட்டு ஒரு 20 to 30 second நீங்கள் வந்து வேக வச்சாலே சரியாக இருக்கும். இது ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துலேயே நமக்கு வந்து ஒவ்வொரு கலத்தப்பமும் ரெடி ஆயிரும். இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு இப்போ மாற்றிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேரளா கலத்தப்பம் வந்து ரொம்பவே ஈஸியாக சூப்பராக டேஸ்டியாக நம்ம வீட்டிலேயே செய்ய முடியும். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.